வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ஷோ பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நேற்று ஆறு மணி ஷோவில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தா அது வந்துருந்துச்சு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு மணி ஷோலையும் வந்து எட்டாம் நம்பர் மூணாம் நம்பர் ரொம்ப திரும்ப மூணாம் நம்பர் ரிட்டன் அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அடிச்சிருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் பேசிக்காக வரணும்னு எதிர்பார்த்தோம், அதுவும் நமக்கு அருமையான விருப்பம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்று, அதே மாதிரி ஜீரோ ஐம்பத்தி மூணு இது எட்டு மணிக்கு அடிச்சதா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி அஞ்சு இரநூத்தி மூணு கரெக்டாக இதுவும் நமக்கு ஆறு மணிக்கு அடித்து சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி ஒரு மணிக்கு அடித்த ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுநூற்றி அறுபத்தி எட்டு இதுதான் நமக்கு பேசிக்காக அடிச்சுக்கிறாங்க. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஆறு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் ஆறு மணிக்கு நமக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தே எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் பார்த்தோம்னா நம்ம அது ரொம்ப முக்கியம். A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் இது ஆல் ஷோவுக்கு பொதுவான நம்பராக இருக்குது. அதனால் நம்ம இது கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் முப்பத்தி ஒன்று. சரிங்களா, அடுத்து ரெண்டாம் நம்பரை எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் நாற்பத்தி ஐம்பத்தி நாலு, சி போர்டில் we C போர்டில் வந்து நாற்பத்தி எட்டு. அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் இருபது, சி போர்டில் ஜீரோ. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலாம் நம்பர் எடுத்திங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஐம்பத்தி எட்டு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் உங்களுக்கு பதினொன்று. அடுத்து அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, ஃபி சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு. சரிங்களா, அடுத்து வந்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதிமூணு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஏழு. அடுத்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் உங்களுக்கு எட்டு, சி போர்டில் உங்களுக்கு மூணு. அடுத்து வந்து எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ப பதிமூணு, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. அடுத்து ஜீரோ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு. இதுதான் நமக்கு இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதா, மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் எடுத்துங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதே பேஸில் ஆடுறக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக குறைஞ்சபட்சமான வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா, A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இது மாதிரி வரக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக கிடைக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதில் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட்டாக வரக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்திங்கன்னா ஏ போர்டு வந்து எனக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறுக்கு மூணுங்கிறது எக்ஸாக்டாக மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அதிகபட்சமாக நமக்கு டியரில் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து ஜீரோக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு நம்பருமே, ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஜீரோவுக்கு வந்து நம்ம ஆறாம் நம்பருக்கு எப்போயுமே பேசிக்காக நம்ம ஜீரோ கொடுப்போம் இல்லையா? ஆறுக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். அந்த வகையில் ஆறாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அடுத்தது வந்து நமக்கு என்ன பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா பி போர்டில் இன்னொரு ஆறாம் நம்பர் தான் இருக்குது. அந்த பி போர்டு இன்னொரு ஆறாம் நம்பருக்கு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா, ஃபஸ்ட்டு நாலாம் நம்பருக்கான சைஸ் ஆறுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ரா மேட்ச் ஆகுது, அதனால் கொடுக்குறோம். ஆறு மணி ஷோவில் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலுன்னு வரலாம், இல்லை அப்படின்னா ஜீரோ நாலுன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் சூட்டபிளான வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா எப்பயுமே வந்து ஒன்று டு ஒன்று தானே பேஸ், அந்த ஒன்று டு ஒன்று பேஸ் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பருக்கு அடுத்தது நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏழாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு நம்பர் தள்ளி ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இன்னும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டு அதாவது ஒரு நம்பர் டு ஒரு நம்பர் பேஸ் ஆடினாலுமே நமக்கு அந்த வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, அதனால் அதை கொடுக்குறோம். யாருக்காச்சும் அதில் மூணு நாலு ஜீரோ ஏழு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் இது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி அந்த சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எட்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. A board B board C போர்டில் எட்டாம் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக, அதாவது முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா சி ஜீரோ வருதுக்கு இல்லையா, ஜீரோ ஏழுன்னு வந்துருச்சு இல்லையா. அடுத்து வந்து நமக்கு ரெண்டாம் நம்பர். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலுமே நமக்கு முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு இல்லையா. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா ஆல் போர்டில் ஆல் போர்டில் நமக்கு கிடைக்கக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா மூணாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாலாம் நம்பர் வரும், கண்டிப்பாக வரும், வரக்கூடிய நம்பர் தான். ரெண்டாம் நம்பர் வரும், மேட்ச் ஆகும், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்னும் ஒரு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா ஜீரோ வரணும். இதுக்குள்ளே வந்து முடிஞ்சிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது முப்பத்தி நாலு இருபதுங்கிற நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு வந்துட்டோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன அடிச்சாங்கன்னா பதினஞ்சு எட்நூற்றி பதினஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எண்பத்தி அஞ்சு இரநூத்தி மூணு. சரிங்களா? இந்த ரெண்டையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த எட்டு மணி ஷோ எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு பாசிபிலிட்டிஸ்ன நம்பர் என்னென்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆறுநூற்றி அறுபத்தி எட்டு. ஓகேங்களா? ஆமாம், அறுநூற்றி அறுபத்தெட்டு இரநூத்தி மூணு. இந்த ரெண்டு நம்பருக்குமான பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இதுலேருந்து இது, இதுலேருந்து இது, புரியுதுங்களா? அந்த மெத்தடு ஒன்று டு ஒன்று, இந்த ஒன்று டு ஒன்று தான் நம்ம இங்கேயும் கொண்டு வரோம். அதே மெத்தடில் இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் ஃபஸ்ட்டு நமக்கு ஏ போர்டு என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு நாலாம் நம்பர் ரெண்டுக்கு நாலு அப்படிங்கிற நம்பரும், அதே மாதிரி ஆறுக்கு நாலுங்கிற நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. எட்டு மணி ஷோவில் எட்டு மணி ஷோவில் நைட் எட்டு மணி ஷோவில் இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம மறுபடியும் எதுக்காக ரெண்டாம் நம்பர் சி போர்டில் வச்சு கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் சி போர்டுலேயும் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ரெண்டுக்கு ரெண்டே திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது அடித்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். இருக்குதான்னு பாருங்கள். நம்ம என்ன வேணும்னா நாலுக்கு, அதாவது ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ரெண்டே திரும்ப வரலாம், இல்லை ஆறுக்கு ரெண்டுன்னு திரும்ப வரலாம். புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ஆறாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப வரலாம், ஆறாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் திரும்ப வரலாம் ஒன்று. ரெண்டாவது நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலாம் நம்பரு இல்லை நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அது ரெண்டையுமே நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இப்படி மேட்ச் ஆகுதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதாவது இந்த நாலு ரெண்டுங்கிறது எக்ஸாக்டாக ப்ரிடிக்ஷனாக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரி கொடுக்குறமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்பவும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு எங்கே ஜீரோக்கு ஆறுன்னு மேட்ச் ஆகணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம், புரியுதுங்களா? ஜீரோக்கு ஆறுனா ரெண்டு இன்றைக்கி வந்து இரநூத்தி மூணுன்னு அடித்தாங்க எட்டு மணி ஷோ, இரநூத்தி மூணு எட்டு மணி ஷோவில். இப்போ மறுபடியும் இன்றைக்கி காலையில் ஆடப்பட்ட நம்பர் என்ன அப்படி இருக்குன்னா ஆறு எட்டு ஆறுன்னு அடித்தாங்க. சரிங்க, எதுக்குங்க ஆறு மணி ஷோ எதுக்குங்க எட்டு மணி ஷோவோட கனெக்ட் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா டியரை பொறுத்த வரைக்கும் மேலே என்ன நம்பர் அடிக்கிறாங்களோ அதே நம்பர் கீழே வச்சிடுறாங்க. இப்போ வந்து ஒரு மணி ஷோவையும் ஆறு மணி ஷோவையும் ஒரே மாதிரி கொண்டு சாரி ஒரு மணி ஷோவையும் எட்டு மணி ஷோவையும் ஒரே மாதிரி கொண்டு வராங்க மெத்தடில். அதனால தான் நம்ம அது மாதிரி கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றுமே இல்லை, சரிங்களா? நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் நாலு ரெண்டு அப்படி கொடுத்துட்டோம். அடுத்து வந்து நமக்கு ஜீரோ ஜீரோவுக்கு வந்து இன்னொரு நம்பர் என்னென்னா அஞ்சாம் நம்பர். திரும்ப அப்படியே பவரில் கூட வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அறுபத்தி நாலுங்கிறது எனக்கு இப்போ எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. என்னென்னா ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லைங்க. ரெண்டு ஜீரோ நாலு ஆறு, சரிங்களா? இது அப்படியே மேட்ச் ஆகும். அதனால தான் கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள், இருபது நாற்பத்தி ஆறு புரிகிற மாதிரி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு அருமையாக வந்து மேட்ச் ஆகும். ஏன்னா ரெண்டுக்கு நாலு ஜீரோக்கு ஆறு, புரியுதுங்களா? அந்த மெத்தட்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், வேறு ஒன்றுமே இல்லை. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து மறுபடியும் எனக்கு என்ன தெரியுமா, ஏழாம் நம்பருக்கான பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். ஏன்னா மூணுக்கு ஏழுங்கிறது கொஞ்சம் ஆடுறதுக்கும் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. மூணுக்கு ஏழு ஆடுனாங்கன்னா கொஞ்சம் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அதே மாதிரி ஏதாவது நம்பர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னு எடுத்துங்க. மூணுக்கு ஏழுன்னு ஆடலாம். இல்லைங்க மூணுக்கு ஏழே வரலங்க, என்ன பண்ணுவாங்கன்னா திரும்ப அதே நம்பர் கொடுக்குறாங்க அப்படின்னா மூணாம் நம்பர் திரும்ப கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஏன்னா இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு அங்கே வந்து இரநூத்தி மூணுன்னு வந்திருக்கு. இப்போ இரநூத்தி ஐம்பத்தி மூணு இரநூத்தி அறுபத்தி மூணு இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா அதே மெத்தடை தான் நம்ம இங்கே ஃபாலோ பண்ணுறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. அதனால தான் அது மாதிரி கொடுக்குறோம். நீங்கள் ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் உங்களுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஏதாவது இருக்குதுன்னா பாருங்கள். அப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன், இந்த ஆல் போர்டில் நாலாம் நம்பருக்கான பெஸ்ட்டு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பரு ஆறாம் நம்பர் ஜீரோக்கு ஆறு ரொம்ப பெஸ்ட்டு. கண்டிப்பாக இடத்துல ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ரெண்டாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீதி என்ன கொடுக்க போகிற மூணாம் நம்பர் தான். இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்.